Thulluvadho Ilamai படத்தில் கிட்டத்தட்ட தனுஷுக்கு நிகராக லீட் ரோலில் பண்ணியிருந்த ஒரு நபர் அபிநய். தற்பொழுது வந்திருக்க ஒரு புகைப்படம் தான் வந்துச்சு. உடல் ரொம்ப மெலிந்து சிகிச்சைக்கு பணம் தேவை அப்படின்னு ஹெல்ப் போஸ்ட் ஒன்று ஷேர் ஆகுது, உயிருக்கு போராடும் நிலைமைங்கிற மாதிரியான செய்திகள்.
இப்போ தனுஷ் பார்த்தீங்கன்னா வந்து இரநூறு கோடி ரூபாவில் போயஸ் கார்டனில் ஒரு வீடு கட்டி வாழ்கிற அளவுக்கு வசதியான ஒரு நடிகராக வந்துட்டார். ஒரு இன்னைக்கு வந்து மக்களால் கொண்டாடப்படுற ஒரு நடிகராக வந்துட்டார். நல்ல திறமையான நடிகர் தனுஷ், அதில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நீங்கள் சொன்ன இந்த நடிகர் அபிநய் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா கூட இல்லாமல் அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன காரணத்தினால இது நடக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னா சில விடைகளுக்கு வந்து பதிலே கிடையாது. அப்படி ஒரு விஷயம்தான் சினிமாவில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பையன் அடுத்தடுத்து செலக்ட் பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து இமீடியட்டாக ஜங்ஷன் ஒரு படத்தில் நடிக்கிறார். அப்புறம் வேற வேற பேர் தெரியாத பல படங்கள் நடிக்கிறார். கிடைச்ச வாய்ப்பு வந்து நடிச்சுட்டே போறார். சரியான படங்களை சரியான தேர்வுகளை இவர் செய்யலை.
சில தனுஷும் இவரும் சமகாலத்தில் வர்றாங்க. ஆனால் இவர் செலக்ட் பண்ண படம் தவறாக முடியுது, தனுஷ் செலக்ட் பண்ண படம் சரியாக அமையுது, அல்லது தவறாக முடிந்தாலும் அடுத்த வாய்ப்பு அவர் கிடைக்குது. அது எதன் அடிப்படையில்?
கஸ்தூரி ராஜாவோட மகன் தனுஷ் அப்படின்னு சொல்றதுனால வந்து நீங்க வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு, இதுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து அவர் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. சினிமா பின்புலம் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா வந்துட்டாங்க, நல்லா வந்துருவாங்க அப்படின்னா பாரதி ராஜா வந்து அவருடைய மகன் மனோஜை அறிமுகப்படுத்தினார் தாஜ்மஹால் படத்துக்கு அப்புறம்.
தாஜ்மஹால்
அதுக்கப்புறம் வந்து அவர் என்னமோ என்னமோ அர்ஜுனா, அல்லி அர்ஜுனா என்னென்னமோ படங்கள்ல நடிக்க வச்சாங்க. கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன்ல போய் நடிச்சார். என்னென்னமோ படங்கள்லாம் பண்ணார். இன்ன இன்னைக்கு இந்த இந்த அபிநயங்கிற நடிகர் வந்து தனுஷோட நடிச்சார் இல்லையா?
அபிநயங்கள் இருந்தா.
இந்த தனுஷ் வந்து இன்னைக்கு இந்த செய்தி பார்க்காம இருப்பாரா? உதவுவாரா? எதுவுமே இல்லாம பிளாங்கா சினிமா நமக்கு கை கொடுத்துரும், சினிமா நமக்கு கை கொடுத்துரும், சினிமா நமக்கு வாழ்க்கை கொடுத்துரும்னு பல பேர் வந்து என்ன ஆகுறாங்கன்னா சினிமா ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுறாங்க. சினிமாக்கு நீங்க அடிக்ஷன் ஆகக்கூடாது. சினிமா வந்து உங்களை என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு தூக்கி விடும், என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். உண்மையான திறமையான ஆளுங்களே அது கை விட்டதா சரித்திரம் இல்லை. ஆனால்
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்,
சமீப நாட்களாக ஒருத்தர் பற்றின செய்தி அனைத்து செய்திகளையும் பார்க்க முடிஞ்சது. ஏதோ சாதனை பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. சம்டைம்ஸ் வந்து இவர் பரிதாப நிலைமையில் இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளை கூட பார்க்க முடியுது. யார் இந்த நபர் அப்படின்னா எங்கேயோ பார்த்த நபர் போல் இருக்குது அப்படின்னா thulluvadho ilamai படத்தில் கிட்டத்தட்ட தனுஷுக்கு நிகராக லீட் ரோலில் பண்ணியிருந்த ஒரு நபர் அபிநய் கிங்கர் சொல்லிட்டு அவர் சமீப ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தாரு சார். தற்பொழுது வந்திருக்க ஒரு புகைப்படம் தான் வந்துச்சு. உடல் ரொம்ப மெலிந்து சிகிச்சைக்கு பணம் தேவை அப்படின்னு ஹெல்ப் போஸ்ட் ஒன்று ஷேர் ஆகுது, உயிருக்கு போராடும் நிலைமைங்கிற மாதிரியான செய்திகள். கிட்டத்தட்ட தனுஷோடு வந்தவர், தனுஷ் அளவுக்கு இருக்க வேண்டிய ஒரு நபர் காணாமல் போய் இப்படி படுத்த படுக்கை நிலைமைக்கு போயிருக்காரு. என்ன காரணம்? ஒருத்தர் இரநூறு கோடி சம்பாதிக்கிறாரு, இன்னொருத்தர் இந்த நிலைமை, என்ன காரணம் சார் சினிமாவில்?
ஒரு காரணம் கிடையாது. அதாவது வந்து சினிமாவில் யாருக்கு எப்போ என்ன உயரம் வரும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வருங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாது. இதுதான் காரணம். இப்போ தனுஷ் பார்த்தீங்கன்னா வந்து இரநூறு கோடி ரூபாவில் போயஸ் கார்டனில் ஒரு வீடு கட்டி வாழ்கிற அளவுக்கு வசதியான ஒரு நடிகராக வந்துட்டார். ஒரு இன்னைக்கு வந்து மக்களால் கொண்டாடப்படுற ஒரு நடிகராக வந்துட்டார். நல்ல திறமையான நடிகர் தனுஷ், அதில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நீங்கள் சொன்ன இந்த நடிகர் அபிநய் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா கூட இல்லாமல் அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இது வந்து சில நாட்களுக்கு முன்னாடி அவரே வந்து பல காணொலிகளில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது என்ன வித்தியாசம், இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சினிமா வந்து ஒரு மாய உலகம். சில விடைகள் வந்து என்ன காரணத்தினால இது நடக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னா சில விடைகளுக்கு வந்து பதிலே கிடையாது. அப்படி ஒரு விஷயம்தான் சினிமாவில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல இந்த நடிகரை பற்றி பேசுறதுனால சொல்கிறேன். இப்போ தனுஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டாரு. அதாவது வந்து அடுத்த படம் பார்த்தீங்கன்னா அவர் செலக்ட் பண்ண படம் சொல்கிறேன். அதாவது வந்து துள்ளுவதோ இளமைக்கு அப்புறம் காதல் கொண்டேனில் நடித்தார். காதல் கொண்டேனில் நடித்ததுக்கப்புறம் திருடா திருடின்னு ஒரு படத்தில் நடித்தார். காதல் கொண்டேனில் வந்து ப்ரூஸ்லி மாதிரி ஒரு தனுஷை வந்து அவர் காட்டினார். அவர் நடித்தார், அவ்வளோ எஃபெக்ட் எடுத்தார். அந்த படத்தில் தனுஷ் நடித்த அந்த நடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கும் பேசுகிறாங்க. அந்த காலகட்டங்களில் யாரா அந்த பையன் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு ஒரு திறமையான நடிப்பை கொடுத்து பல முகங்கள், அதில் பன்முகங்களை அந்த படத்தில் வெளிப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு வந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, திருடா திருடி. அந்த படத்தில் ஒரே ஒரு பாட்டு, மன்மத ராசா மன்மத ராசான்னு ஒரு பாட்டு. அந்த ஒரு பாட்டு தனுஷ் வந்து இவ்வளோ உயரத்துக்கு கொண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தனுஷோட கிராஃப் வந்து எங்குமே எங்கேயுமே இறங்கலை. சுல்லான் மாதிரி சில படங்கள்ல நடித்தா கூட, தோல்வி படமாக இருந்தால் கூட, அதாவது வந்து புதுக்கோட்டை சரவணன் மாதிரி நடங்கள் நடித்தா கூட, அடுத்து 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 அவரோட கிராஃபை வந்து வேற மாதிரி டிசைன் பண்ணிட்டாரு. மக்கள் வந்து அவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ஒரு நடிகன் வந்து இவ்வளோ பெரிய உயரத்தையும் உச்சத்தையும் அடையிறான்னா அதுக்கு வந்து அவனுடைய திறமை, அவனுடைய நடிப்பு மட்டும் காரணம் கிடையாது. அவனை வந்து மக்கள் கொண்டாட ஆரம்பிக்கணும். மக்களுக்கு ஏதோ ஒன்று தனுஷ் கிட்ட இருந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி தனுஷ் மாதிரி நம்ம பல உதாரணங்கள் சொல்லிட்டு போகலாம். ஆரம்ப காலத்தில் வந்து பலரால் வந்து இவரெல்லாம் ஒரு நடிகராக வந்துருவாரா, இவரெல்லாம் ஒரு ஹீரோ வந்துருவாரா அப்படின்னு சொல்லப்பட்ட ரஜினிகாந்த், புரியுதா உங்களுக்கு? ரஜினிகாந்துடைய ஸ்டைல் இருக்கு பார்த்தீங்களா, அது வேற மாதிரியான ஒரு ஸ்டைல். பாலச்சந்தரே ரஜினிகாந்தை கூப்பிட்டு, ரஜினி யாருக்காகவும் உன்னை ஸ்டைலை மாற்றாத, உன்னுடைய ஸ்டைல் தான் உனக்கு ப்ளஸ் அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் ரஜினி வந்து அந்த ஸ்டைலை எங்கேயுமே மாற்றலை. நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது ஆண்டுகள் ரஜினி வந்து இந்த திரையுலகத்தில் இருக்காரு. ஆனால் அவருடைய ஸ்டைல் எங்கேயாவது இடத்துல மாறுச்சுன்னா மாறவே இல்லை. சி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். கமலா அவருக்கு வேற ஒரு தனித்திறமை, நடிப்பு நடிப்பு திறமை மூலமாக கமல் வந்தார். அதுக்கப்புறம் வந்த விஜய், அஜித், தனுஷ், சிம்பு, இப்படி பல நடிகர்கள் எல்லாருக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வேற ஒரு டைமென்ஷன், வேற ஒரு இருக்கும். ஆனால் இதே இடத்துல அதுக்காண்டி இந்த பையனுக்கு ஒன்றும் இல்லையா, இந்த பையன் வர முடியலையா அப்படி கிடையாது. இந்த பையன் அடுத்தடுத்து செலக்ட் பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து இமீடியட்டாக ஜங்ஷன் ஒரு படத்தில் நடிக்கிறார். அப்புறம் வேற வேற பேர் தெரியாத பல படங்கள் நடிக்கிறார். கிடைச்ச வாய்ப்பு வந்து நடிச்சுட்டே போறார். சரியான படங்களை, சரியான தேர்வுகளை இவர் செய்யலை. அப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா இவரை வச்சு எடுத்தா வியாபாரமாகும் அப்படிங்கிறதுக்காண்டி பல தயாரிப்பாளர்கள் தேடித்தான் போவாங்க. சினிமா அப்படி தேடி போகும்போது தேடி போகிற படத்தில் எந்த படம் நல்ல படம், எந்த இயக்குனர் இந்த படத்தை பண்றாரு, என்ன இதனுடைய கதை, இதெல்லாம் பார்த்து தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்யாமல் நீங்கள் ஒரு படத்தை கமிட் பண்ணிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு தோல்வி நிச்சயம். இந்த இடத்துல இவருக்கு சமமான ஒரு நடிகரை நம்ம சொல்லலாம். அவர் யாருன்னா அப்பாஸ். அப்பாஸ் எப்படிப்பட்ட ஒரு கொண்டாடப்பட்ட ஒரு நடிகராக இருந்தார். ஒரே படத்தில், அதாவது வந்து காதல் தேசம் படத்து மூலமா, ஒரே படத்து மூலமா கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே யாரா அந்த பையன் புதுசா இருக்கானே, என்னமோ வேற மாதிரி இருக்கானே, அதாவது தமிழ் நடிகர்கள் வந்து வேற மாதிரி இருப்பாங்க. ரஜினி மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, விஷால் மாதிரி, தனுஷ் மாதிரி நடிகர்களை பார்த்தவங்க அப்பாஸ் மாதிரி ஒரு நடிகரை பார்த்தோன்னே என்னடா இந்த பையன், இந்த பையன் நல்லா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து என்ன வந்துச்சு, பார்த்தாங்க, கொண்டாடினாங்க. ஆனால் அவர் தேர்வு செய்த படங்கள் அதுக்கப்புறம் பூச்சூடுவான்னு ஒரு படம் தான் அவருக்கு ஓடிச்சு. இருபத்தி மூணு படத்துக்கு அவர் வந்து அட்வான்ஸ் வாங்கினார் ஒரே காலகட்டத்தில். ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம்னு. ஸோ அவருடைய அதாவது வந்து அவருடைய பேராசைன்னு சொல்கிறதா, இல்லை வந்து சினிமா அனுபவம் இல்லைன்னு சொல்கிறதா, இல்லை சினிமாவை பற்றி தெரிலன்னு சொல்கிறதா, எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சாலும் ஒரு போதை, ஒரு மமோதை. ஓ, நம்ம தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் போல, நம்ம தான் இன்னைக்கு பெண்களால் கவரப்பட்ட நடிகர் போல ஒரு எண்ணங்கள் வந்துருச்சு, வரத்தான் செய்யும். அப்படி வரும்போது அந்த இடத்துல நிதானம் தேவை. அந்த நிதானம் இல்லைன்னா வாழ்க்கையை இழக்க வேண்டியதுதான். இப்படி தான் இந்த நடிகரும் புரியுதா உங்களுக்கு? தன்னை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு இவர் கொண்டு போய்க்கல அப்படிதான் சொல்லணும். கொண்டு போன நடிகர்கள் எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னா வரா வராத பல நடிகர்கள் இருக்காங்க. திறமையான நடிகர்கள் வந்துட்டாங்களா அப்படின்னா வராத திறமையான பல நடிகர்கள் இருக்காங்க. அது வந்து சினிமாவோட சாபக்கேடு. நம்ம அந்த அதுதான் நான் சொன்னேன்ல, சில கேள்விகளுக்கு விடையே கிடையாதுன்னு சொன்னேன்ல, அது இந்த இடத்துல பொருந்தும். புரியுது? இதே மாதிரி நம்ம பல உதாரணம் சொல்லிக்கிட்டே போகலாம்
சில தனுஷும் இவரும் சமகாலத்தில் வர்றாங்க. ஆனால் இவர் செலக்ட் பண்ண படம் தவறாக முடியுது, தனுஷ் செலக்ட் பண்ண படம் சரியாக அமையுது, அல்லது தவறாக முடிந்தாலும் அடுத்த வாய்ப்பு அவர் கிடைக்குது. அது எதன் அடிப்படையில்? கஸ்தூரி ராஜா மகன் அப்படிங்கிற அடிப்படையிலையா, செல்வராகவனுடைய தம்பிங்கிற அடிப்படையிலையா, எதன் அடிப்படையில் கிடைச்சது? இல்லை வாய்ப்புகளை இவர் தப்பா பயன்படுத்திட்டாரா? ஏன் இந்த வேறுபாடு?
நந்தா. அப்படி சொல்ல முடியாது நந்தா. இப்போ வந்து தனுஷுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு படம், ரெண்டு படம், மூணு படம் வெற்றி படம் ஆகுது. கஸ்தூரி ராஜாவோட மகன் தனுஷ் அப்படின்னு சொல்றதுனால வந்து நீங்க வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு, இதுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து அவர் நடிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்வி கேட்குறீங்க.
ம்.
அது அப்படி கிடையாது. இப்போ வந்து துள்ளுவதோ இளமைன்னு ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அந்த படத்தில் நடிக்கும்போது தனுஷை யாரும் பெருசாக பேசலை, யாரும் பெருசாக பார்க்கல, இவரெல்லாம் நடிக்க வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதல் கொண்டேன்னு ஒரு படம் எடுக்கிறாங்கல்ல, அந்த படத்தில் தன்னுடைய முழு திறமையும் வெளிப்படுத்துறாரு.
ம்.
புதுமையான ஒரு பரிமாணத்தில் வந்து அவர் நடித்து தன்னை வந்து ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்க்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக அவரோட நேரமோ என்னமோ தெரில, இம்மீடியட்டாக திருடா திருடி படத்தில் அந்த ஒரே ஒரு பாட்டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மன்மதராசா மன்மதராசா, அந்த பாட்டு அவரை பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் விட்டுருச்சு, பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் விட்டுருச்சு.
மன்மதராசா. ம்.
ஆனால் அதுக்கப்புறம் அவர் தேர்வு செய்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுல்லாங்கிற மாதிரி படத்தில், புதுக்கோட்டை சரவணங்கிற மாதிரி படத்தில், பரட்டை என்ற அழகு சுந்தரம் மாதிரி படங்களை தேர்வு செஞ்ச ஆரம்பிச்சார். பெரிய தோல்வி. அவரோட கிராஃப் ஏறிச்சு, அப்படியே இறங்குச்சு. அந்த இடத்துல அவர் சுதாரிச்சுக்கிட்டாரு. சுதாரிச்சு ஆ சொல்லுங்க.
இல்லை சார், இல்லை இப்போ இந்த இடத்துல இப்போ அந்த இடத்துல சுதாரிச்சாரு.
ம்
நீங்கள் ஒரு இத்தனை வருஷ தோல்வி படங்களை கொடுத்துட்டு ஒரு சினிமா பின்புலம் இல்லாத ஒரு நபரால் சர்வே பண்ணி ஜெயிச்சிட முடியுமா? இது இவங்களுக்கு சினிமா பின்புலம் இருக்குது. இப்போ தனுஷ் போன்றவர்களோ அல்லது மற்ற எ- எந்த நடிகர் வேணால் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு சினிமா பின்புலம் இருக்கும், அவங்க பேக்கப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, அல்லது டெக்னீஷியனாக ஏதோ ஒரு ஒரு உருவாக்குறாங்க. மற்ற நடிகர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா?
அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா சினிமா பின்புலம், இந்த கேள்விக்கு நான் முதல்ல பதில் சொல்லிடுறேன். சினிமா பின்புலம் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா வந்துட்டாங்க, நல்லா வந்துருவாங்க அப்படின்னா பாரதி ராஜா வந்து அவருடைய மகன் மனோஜை அறிமுகப்படுத்தினார் தாஜ்மஹால் படத்துக்கு அப்புறம்.
தாஜ்மஹால்.
அதுக்கப்புறம் வந்து அவர் என்னமோ என்னமோ அர்ஜுனா, அல்லி அர்ஜுனா, என்னென்னமோ படங்கள்ல நடிக்க வச்சாங்க.
கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷனில் போய் நடித்தார், என்னென்னமோ படங்கள்லாம் பண்ணார். வர முடியலையே, கொண்டு வர முடியலையே, ஏன் வர முடியல? அப்போ பாரதி ராஜாக்கு இல்லாத ஆளுமையா, பாரதி ராஜாக்கு இல்லாத திறமையா எத்தனையோ புதுமுக நடிகர்களை நடிகைகளை நடிகர்களை அறிமுகப்படுத்திய அன்று அன்றைய காலகட்டத்தில் புதுமுக நடிகர்களை அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்திய அதிகபட்ச புதுமுக நடிகர்களை அறிமுகப்படுத்திய இயக்குனர் பாரதி ராஜா. அவருடைய மகனையே அவரால் கொண்டு வர முடியலையே. பி வாசு எத்தனை வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு, அவரோட மன சக்தியை கொண்டு வர முடிஞ்சிச்சா? இல்லையே. அதே மாதிரி பாக்யராஜ் கொடுக்காத வெற்றியா, பாக்யராஜ் காணாத உயரமா அவருடைய பையன் பையன் சாந்தனு இன்னைக்கு கொண்டு வர முடிஞ்சிச்சா? இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போலாமே. இப்போ சிவாஜி குடும்பம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவாஜி கணேசன் மாதிரி ஒரு ஆளுமை உண்டா? நடிப்புன்னா இன்னைக்கு ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் இன்னைக்கும் பேசுறாங்க. அவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் நடிகர் திலகம் சிவாஜி தான் நடிப்புக்கு உதாரணமாக சொல்றாங்க. ஒரு நடிகர் வந்து நடிக்க வராரு புதுசா அப்படின்னா யாரோட இன்ஸ்பிரேஷன்னா சிவாஜி கணேசனோட இன்ஸ்பிரேஷன், அப்படிதான் வராங்க. அப்படி இருக்கும்போது அவர் குடும்பத்திலிருந்து பிரபு மட்டும்தானே வந்தார். அதுக்கப்புறம் அவருடைய வாரிசுகள், அதாவது வந்து பிரபுவோட வாரிசு விக்ரம் பிரபுவோ இல்லை ராம்குமாரோட வாரிசு துஷ்வந்தோ வேற யாருமே வர முடியலையே. என்ன என்ன காரணம்? அவங்கெல்லாம் பேக்கப் இல்லாமல் இருக்காங்களா? சிவாஜி கணேசனுக்கு இல்லாத பேக்கப்பா? அந்த குடும்பத்துக்கு இல்லாத பேக்கப்பா? ஏன் வரல? இப்போ ரஜினிகாந்த் மகள் எடுத்துக்கங்க, அந்த ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருமே வந்து வேற வேற நடிக்கிறாங்க, டைரக்ஷன் பண்றாங்க, ஓகே, வேற வேற படங்கள் பண்றாங்க, மூணு நூறு படம் ஏதோ ஏதோ பண்றாங்க, ஆனால் வர முடியலையே.
சார் இப்போ நீங்கள்
கமலஹாசன் மகள் வர முடியலையே. ஏன் கமலஹாசன் தொட்ட உயரத்தை கமலஹாசன் மகள் ரெண்டு பேருமே நடிக்க வந்தாங்களே, ஏன் வர முடியல?
சரி இப்போ சினிமா பின்புலங்கிறது வேறு, அதனால் கிடைக்கிற வாய் வாய்ப்பு.
சரி, அதையெல்லாம் உடனே இரு நந்தா, நான் சொல்கிறேன், நீ கேட்ட கேள்வி சரியில்லைங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ விஜயகாந்தனுடைய வாரிசுகள் வர முடியலையே, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாமே.
சரி, இப்போ சினிமா பின்புலம்ங்கிறது வேறு, அதை விட்டுறலாம். இப்போ அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த தவறி தொலைந்து போனவர்கள்னு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டை தர தர முடியுது சார். இப்போ இவர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, சினிமா பின்புலமே இல்லாமல் வர்றாங்க, வந்து சினிமாவில் சஸ்டைன் பண்ண நினைக்கிறாங்க, எந்த இடத்துல தவறு பண்ணுறாங்க? இது போன்று பலர் கிளம்பி வர்றாங்கல்ல சினிமாவுக்கு.
லட்சம் பேர் வராங்க, லட்சம் பேர் வர இடத்துல பத்து பேர் தான் சினிமா அடைக்கலம் கொடுக்குது. பத்து பேருக்கு தான் நீங்கள் நினைக்கிற உச்சத்தையும் உயரத்தையும் கொடுக்குது. மற்றவங்கெல்லாம் வந்து வேற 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 சினிமாவில் வந்து கொஞ்சம் வந்துடுறாங்க, நடிக்கிறாங்க, குணச்சித்திர நடிகராக வராங்க, அப்படி இப்படி ஏதோ ஒரு இதில் சினிமாவில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாட்டாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாட்டாலும் ஏதோ வந்து தங்களுடைய லைஃப் சர்வேல்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு வந்து ரீசனபிளாக சம்பாரிச்சுட்டு வாழ்ந்துடுறாங்க. ஆனால் அதையும் மீறி சில பேரை வந்து இந்த சினிமா வந்து எந்த காலத்திலுமே அங்கீகரிக்கிறது இல்லை. அப்படி நம்ம பல பேரை சொல்லலாம். அதாவது இன்னொரு உதாரணம் இந்த சொல்றேன். ஒரு சினிமா பின்புலம் உள்ள ஒரு நடிகர், ஒரு வாரிசு நடிகர் யாரு? நம்ம அருண் விஜய் சொன்னீங்கன்னா, அருண் விஜய் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா எனக்கு தெரிஞ்சு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்பதான் ஒரு வெற்றி அவருக்கு கிடைச்சிருக்கு. எத்தனை வருஷம் கழிச்சு? முப்பத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. ஆனாலும் அந்த வெற்றியில அவர் வந்து பல கோடி சம்பளம் வாங்குறாரு ஒரு நடிகரா, ஒரு ஐம்பது கோடி சம்பளம் ஒரு நடிகரா வந்துட்டாரா? இல்லை, இன்னைக்கும் ஏழு எட்டு கோடி ரூபாய்க்கு மேல தாண்ட முடியாத ஒரு நடிகராக தான் அருண் விஜய் இருக்காரு. இதே இடத்துல பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ட்ரி கொடுத்த ஒரு சிவகார்த்திகேயன் இன்னைக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு நடிகரா வராரு. எப்படி?
ஏன்? அது காரணம் இருக்குல்ல. ஒரு காரணம், மக்கள் வந்து சிவகார்த்திகேயனை ஏற்றுக்கிட்டாங்க, கொண்டாடணும். யாராக இருந்தாலும் வந்தா இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து ஏற்றுக்கணும். அது இயக்குனராக இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மக்கள் ஏற்றுக்கணும். குறிப்பாக நடிகர்கள் வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து மக்கள் விரும்பக்கூடிய நாயகனாக மாறணும். மக்கள் வந்து சிவகார்த்திகேயன் இப்படி ஒரு உச்சத்துக்கும் உயரத்துக்கும் கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஏன் வச்சிருக்காங்க, எதனால் வச்சிருக்காங்க, ஏன் பன்னெண்டு வருஷத்துக்குள்ள எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக சிவகார்த்திகேயன் வந்தார்? இதுக்கெல்லாம் விடை நான் சொன்னேன்ல, சிலதுக்கு வந்து விடை கிடையாதுன்னு. அதே மாதிரி இதுக்கு விடை கிடையாது.
அதிர்ஷ்டம்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, சிலதுக்கெல்லாம் வந்து பதில் கிடையாதுன்னு நான் சொன்னேன்ல, அது மாதிரி இதுக்கு பதில் கிடையாது.
ஆமா.
அதிர்ஷ்டம்னு நம்ம எடுத்துக்க முடியாது, முழுசா அதிர்ஷ்டம்னு எடுத்துக்க முடியாது. இப்போ சிவகார்த்திகேயன் வந்தது முழுசா அதிர்ஷ்டமா கிடையாது. அவர் தேர்வு செய்கிற படங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. அவர் தேர்வு செய்கிற படங்கள் ஒவ்வொரு படங்களும் நல்ல நல்ல படங்களாக தேர்வு செஞ்சுக்கிட்டே வராரு. இப்போ நம்ம ஆரம்ப காலத்தில் சிவகார்த்திகேயன் வந்து மூணுங்கிற படத்தில் நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல்னு ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அப்புறம் வந்து சில படங்கள் நடிச்சுக்கிட்டே போகிறார். மான் கராத்தே இந்த மாதிரி படத்தில் நடிக்கும்போது ஹன்சிகா மோத்வானி தனக்கு இணையாக போடுறாரு. அப்புறம் நயன்தாராவோட நடிக்கிறாரு. தன்னை எப்படி வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் அவருக்கு வருது. அவருக்கு மார்க்கெட்டும் ஏறுது, அவர் மக்களும் ஏற்றுக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர் கரெக்டாக பிளான் பண்ணுறாரு எப்படி போகலாம் அப்படின்னு. அது ஒரு நடிகையில வச்சு சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல இயக்குநர்களை தேர்வு செய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்போ வந்து சூர்யா மிஸ் பண்ண படத்தை தனுஷ் வந்து முயற்சி பண்ணுறாரு. எது? இந்த பராசக்தி படத்தை தனுஷ்க்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் அந்த படத்தை கேட்ச் பண்ணுறாரு. அப்போ அதெல்லாம் அவருடைய சாமர்த்தியம்.
ஓ.
இப்போ வந்து முருகதாஸை வந்து எல்லாருமே ஒதுக்கி இனிமேல் முருகதாஸுக்கு மார்க்கெட் கிடையாது, வேண்டாம் வேண்டாம்னு ஒரு ஒதுக்கும் போது முருகதாஸ் ஒரு நல்ல படத்தை கொடுக்க முடியும்னு சிவகார்த்திகேயன் நம்புறாரு.
நம்புறாரு.
கரெக்டான ஒரு கால்குலேஷன் பண்றாரு. மதராசியின் மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறார். இந்த மாதிரி சிவகார்த்திகேயனோட கிராஃப் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பெருசாக ஏறிக்கிட்டே போகுது. அது அவங்கவுங்களுடைய கால்குலேஷன், அவங்கவுங்களுடைய திறமை. இதுக்கெல்லாம் மீறி நீ சொல்ற இல்லை லக்குன்னு ஒன்று இருக்கான்னா லக் ஃபேவரும் சினிமாவில் இருக்கு இருக்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா. இருக்கு. இருக்கு. இப்ப இப்ப அந்த என்னதான் திறமை ஆ.
லக் ஃபேவரிங் வந்து எப்படின்னா ஒரு பத்து சதவீதம் அப்படிதான் சொல்லலாம். தொண்ணூறு சதவீதம் அவங்களுடைய கால்குலேஷன். வெறும் திறமை மட்டும் நம்ம சொல்ல முடியாது.
ஆ.
அந்த திறமையை எப்படி முன்னோக்கி ஸ்டெப் எடுத்து போறாங்க, அது எப்படி கால்குலேஷன் பண்ணி படங்களை தேர்வு செய்கிறாங்க, இந்த மாதிரி பல விதங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
அதுல ஒரு அடி தவறுனாலும் கீழ விழுந்துற வேண்டியது. கீழ.
கண்டிப்பாக ஒரு அடி க தவறுனாலும் கீழே விழுந்துடலாம். நம்ம ஒரு அடி தவறி கீழே விழுந்துடுற, அதான் பெரிய பாப்புலராக இருந்த நடிகர் வந்து மோகன் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பாப்புலாரிட்டி இல்லாமல் டோட்டலாக விழுந்துட்டார். இன்றைக்கி மோகன் எங்கே போனாலும் ஒரு கவனிக்கப்படாத நடிகராக போயிட்டார். இப்படி நம்ம அந்த ராமராஜன் பெரிய உச்சத்தில் இருந்தார், அவர் வந்து கீழே விழுந்துட்டார். ராமராஜன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் ஸ்ட்ரகிளில் இருக்கார். இப்போ மோகனாவது வந்து நல்ல வெல் செட்டில்டாக இருக்காது. அர்ஜுனுக்கும் இதே மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு.
ஆமா.
அப்போ அர்ஜுன் வந்து ஒரு படங்கள்லாம் வந்து பெரிய பெரிய வெற்றி படங்கள் நடிகராக நடிச்சுட்டு அர்ஜுனுக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை வருது, மார்க்கெட்டே இல்லை. அந்த நேரத்தில் அர்ஜுன் வந்து தன்னுடைய சொந்த முயற்சியில் ஒரு படம் எடுக்கிறார். படம் பேர் சரியா தெரியல. அந்த படத்தில் வந்து அவர் இயக்குனராக மாறுறாரு, சொந்த படமும் எடுக்கிறாரு, ஜெயிச்சு காமிக்கிறார். உடனே பார்த்தீங்கன்னா மறுபடியும் அர்ஜுனுக்கு ஒரு மார்க்கெட் வருது. அதை வந்து அர்ஜுன் அதுக்கப்புறம் தக்க வச்சுக்கிறார். இந்த மாதிரி பல உதாரணங்கள். ஏன் பெரிய உச்சத்தில் இருந்த பாக்யராஜ் இன்னைக்கு பெரிய சரிவை சந்திக்கலையா?
சரி சார், இப்போ இது இல்லை சார், இப்போ சினிமா வந்து பின்புலங்கள் இருந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியாது, அதற்கு திறமை எல்லாமே தேவை, நிறைய ஃபேக்டர் இருக்குன்னு சொல்லிட்டீங்க சார். இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ அந்த படத்தில் தனுஷுக்கு நிகராக நடித்த ஒரு நபர் தனுஷ் போன்று வர வேண்டும். ஏன்னா அன்னைக்கு டேல பார்க்கும்போது தனுஷ் மாதிரி தான் இவர், தனுஷ் அப்படிதான்.
ஆமாம், அப்படி தான் கொண்டாடினாங்க.
ஆனால் இன்னைக்கு டேல இப்படி ஆயிருக்காரு. இது போன்று பலர் பற்றின செய்திகள் அடுத்தடுத்து வருது இல்லையா? இவர்களுக்கு இந்த நடிகர் சங்கமோ இந்த நடிகரோ இந்த நடிகர் நட்பு வட்டாரமோ உதவுமா?
யாருமே உதவ மாட்டாங்க. இங்கே தான் பார்க்கணும், யாருமே உதவ மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு பாப்புலரான நடிகராக இருக்கும்போது உங்களை சுற்றி ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். தலைவரேன்னு சொல்லும், மாமான்னு சொல்லும், மச்சான்னு சொல்லும், தலைன்னு சொல்லும், எல்லாம் சொல்லி கொண்டாடும். சுற்றி சுற்றி வரும், உங்களோட வருவாங்க, உங்களோட காரில் ஏறிப்பாங்க, உங்களோட வந்து ஜாலியாக ரூமில் தங்குவாங்க, எல்லா என்டர்டைன்மெண்ட் உங்களோட சீட்டு விளையாடுவாங்க, உங்களோட தண்ணி அடிப்பாங்க, உங்களோட ஸ்மோக் பண்ணுவாங்க, உங்களோட வந்து சாப்பாடு சாப்பிடும்போது உங்களோட வந்து சாப்பிடுவாங்க. ஏன் என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்னு கொண்டாடினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போச்சுன்னா விலகி போயிடுவாங்க, யாருமே பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சினிமாவில் வந்து நம்ம பல உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து லயம் லைட்டில் இருந்தால் தான் உங்களோட கூட ஆளுங்க இருப்பாங்க. அந்த லயம் லைட்டில் இல்லாமல் ஒரு சரிவை ஒரு சிலர் பேர் சந்திப்பாங்க. சந்திக்கும் போது இந்த நண்பர்கள்லாம் ஓடி போயிடுவாங்க. நிறைய நடிகர்கள், நிறைய இயக்குநர்கள் பலருக்கு இந்த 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 மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஓடி போனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வெற்றி கிடைக்கும் பார்த்தீங்களா, அப்பயாவது நீங்கள் சுதாரிச்சுக்கணும். அதாவது வந்து சினிமா உலகத்தில் எது நிரந்தரம், எது சரி, எது தப்புங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த கால்குலேஷன் வரும். சினிமா வந்து ஒரு படம் வெற்றி கொடுத்தோன்னா உங்களுக்கு போதை ஒன்று வரும், சினிமா மயக்கம்னு ஒன்று வரும். அந்த சினிமா போதைக்குள்ளேயும் சினிமா மயக்கத்துக்குள்ளேயும் நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் உங்களால் எந்திரிச்சு வரவே முடியாது. ஒரு என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் ரஜினி மாதிரி ஒரு நிதானத்தில் நீங்கள் இருக்கணும். கரெக்டாக நீங்கள் ஒரு இன்னைக்கு இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினி அவருடைய நிதானம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே தவறுனதில்லை. அப்படியே ஸ்டாண்டர்டாக, ஸ்டெடியாக, ஸ்டேபிளாக ட்ராவல் பண்ணுறாரு. காரணம் என்னென்னா அவர் நிதானமே தவறலை. எங்கேயுமே தன்னை வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக நினைக்கல. எங்கேயுமே மண் மக்கள் நம்மளை கொண்டாடுறாங்கன்னு அவர் நினைக்கல. நம்ம நம்ம நடிக்கிற படங்கள்லாம் ஓடும் அப்படின்னு நினைக்கல. இன்னைக்கு ரஜினி என்ன மாதிரியான எஃபெக்ட் தெரியுமா, ஓடுமா ஓடுமா ஓடுமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ வந்து அண்ணாமலை படத்தில் ரஜினி நடிக்கும் போது, அதாவது அந்த படத்துக்கு மியூசிக் தேவா, அந்த தேவா மியூசிக் டைரக்டர் கேட்குறாரு, எப்படி சார் நல்லா இருக்கா நல்லா இருக்கா, எப்படி சார் ஓடுமா அப்படின்னு கேட்குறாரு. தேவா சொல்ல சூப்பராக இருக்கு சார் அப்படின்னு. பாஷாங்கிற படத்தை பார்த்துட்டு ரஜினிகாந்த் மறுபடியும் தேவாட்ட கேட்குறாரு, மியூசிக் போட்டிருக்கீங்களே எப்படி இந்த படம்னு. அண்ணாமலையோட ஒரு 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 மடங்கு ஓடிடுமான்னு கேட்குறாரு ரஜினி. தேவா சொல்றாரு, இந்த அண்ணாமலையோட பத்து மடங்கு ஓடும் சார் அப்படிங்கிறார். என்ன இப்படி சொல்றீங்க, நிஜமாவா நிஜமாவான்னு கேட்குறாரு. ஏன்னா இன்னைக்கும் அவருடைய படங்கள் ஓடுமா ஓடாதா, நடக்குமா நடக்காதா, வெற்றி அடைஞ்சிருமா அடைய அடையாதா, நம்மளை வச்சு தயாரிப்பாளர்கள் வந்து லாபம் சம்பாரிச்சிட்டாங்களா சம்பாதிக்கலையா, சம்பாதிப்பாங்களா மாட்டாங்களா, இப்படி பல எண்ண எண்ணங்கள்லேயே டிராவல் பண்ணுறார். சினிமாவில் வந்து நல்லதே செய்யணும்னு நினைக்கிறார். நல்லது வந்து பல பேருக்கு வெளியில் செஞ்சு தான் ஆகணும் இல்லை, தயாரிப்பாளர்களுக்கு நல்லா செஞ்சாலே பெரிய விஷயம். இப்போ எத்தனையோ தயாரிப்பாளர் தயாரிப்பாளருடைய மறைவுக்கு, பல பெரிய பெரிய தயாரிப்பாளரோட மறைவுக்கு அந்த சம்பந்தப்பட்ட அறிமுகப்படுத்தின நடிகர்களே வரதில்லை. பல இயக்குநர்களோட நடிகைக்கு அந்த அறிமுகப்படுத்தினவங்களே வரதில்லை. எத்தனையோ பேர் வந்து தனியாக அனாதையாக போன கதையெல்லாம் உண்டு. தியாகராஜ பகவதரை விடையா ஒரு சூப்பர் ஸ்டார் வேணும், அவரை விடையா ஒரு உச்சம் ஒருத்தர் அடைஞ்சிருக்கணும். அப்படி வாழ்ந்த ஒருத்தர் தங்கத்தட்டில் சாப்பிட்டார். அப்படி தா சாப்பிட்ட ஒருத்தர் கடைசி காலத்தில் வந்து ஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அனாதை பணமாக இருந்தார். அவரை பணத்தை எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணுறது கூட யாரும் வரல. நாலு பேர் வேணும், அந்த நாலு பேர் இல்லை. இதுதான் உண்மை, இதுதான் சினிமா உலகத்தினு உண்மை.
ஓகே. இப்ப அதே தான் இந்த நடிகருக்கும் யாரும் உதவ மா- வரமாட்டாங்க. இதுதான் நடிகை, இதுதான் நடிப்பு, இதுதான் சினிமா அப்படிங்கிறத ரியாலிட்டியை சொல்றீங்க. அண்ட் ஒரே காலத்துல வர்றாங்க, சமநிலையா இன்ட்ரோ ஆறாங்க. ஆனா முடிவு எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது பல வேறுபாடு இருக்கு. அதற்கு காரணம் அந்த பயணத்தில் அவர் சந்தித்த நபர்கள், எடுத்த முடிவுகள், எடுத்த கால்குலேஷன், திறமை, அதிர்ஷ்டம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக தான் சினிமாவில் ஒரு ரெஃப்ளெக்ட் ஆகுங்கிற பல பதிவுகள் கொடுத்தீங்க சார்.
இல்லை, இந்த இடத்துல ஒரு கன்க்ளூஷன் ஒன்று நான் சொல்லணும்னு விரும்புகிறேன்.
ம்.
அது என்ன அப்படின்னா, சினிமா சினிமா ஆர்வத்தில் நிறைய பேர் வராங்க, வர வேணாம்னு நம்ம சொல்லலை.
ஆமா.
இதெல்லாம் நம்ம சொல்லி சினிமா வந்து மோசம், நம்ம வந்து சாவித்ரி மாதிரி நடிகர், சந்திரபாபு நடிகர்லாம் இதில் விட்டுட்டோம், புரியுதா? அவங்க அவங்களாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். இவங்கள வர வேண்டாம்னு நம்ம சொல்லலை. என்ன சொல்ல வரோம்னா, வர்றவங்க வந்து சினிமா முயற்சி பண்ணுங்க, சரியான பாதையில் போய் முயற்சி பண்ணுங்க. சினிமாவில் வந்து நிறைய தீய வழிகள் இருக்குது, நிறைய போதைகள் இருக்குது.
ம்.
சினிமாவில் நான் சொல்கிற போதை வந்து த சரக்கு தண்ணி மட்டும் இல்லை, பல போதைகள் இதுக்குள்ளே இருக்குது. பார்க்குற ஆடியன்ஸ் இதை புரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி போதைகள், கவர்ச்சிகள், ஜிகினாக்கு நீங்கள் அடிமையாயிராதீங்க. உங்களுடைய மோட்டிவேஷன் என்ன, உங்களுடைய இலக்கு என்ன, அதை நோக்கி நீங்கள் ஸ்டெடியாக பயணம் பண்ணுங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். ஒரு பல இயக்குனர்கள், அதாவது உதவி இயக்குனர்கள், பல நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் பெரிய உயரத்தை அடைஞ்சதுக்கப்புறம் தான், நான் டைரக்ட் பண்ணதுக்கப்புறம் தான், பெரிய சூப்பர் ஸ்டாராக வந்ததுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி காலங்கள் தாழ்த்தி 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 நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு இன்னைக்கும் கல்யாணம் ஆகாம அப்படியே இருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? இப்படியான விஷயங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. ஒரு காலகட்டம் வரும்போது நீங்கள் சரியான விஷயங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க, தேவை. ஆனால் அதுக்கு மேலே நம்மளால் உழைக்க முடியும். ஏன் ஒரு ரிக்ஷாக்காரனுக்கு நம்பிக்கை இல்லையா நம்மளோட பொண்டாட்டி காப்பாற்ற முடியும்னு? ஏன் ஒரு மூட்டைக்காரனுக்கு, மூட்டை தூக்குறவனுக்கு நம்பிக்கை இல்லையா நம்மளுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு? அப்படி நம்பிக்கை நீங்களும் வைங்க. இதில் இலக்கை அடைஞ்சாதான் நான் ஜெயிப்பேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிருவீங்க. இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு கேமராமேனாக ஒருத்தர் வரணும் முயற்சி பண்ணி வராருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து கேமராமேனுக்கான வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேனை ஒர்க் பண்ணுறாரு, சில படங்கள் கிடைச்சிச்சு, அதுக்கப்புறம் படங்கள் கிடைக்கல, ஒரு அஞ்சாறு மாதம் தொய்வு இருக்குது, வேலை இல்லை அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து சும்மா படுத்து தூங்காதீங்க. டீயும் தண்ணியும் அடிச்சுட்டு ரூமில் படுத்துட்டு வேலையை மட்டுமே தேடாதீங்க. நீங்கள் பார்ட் டைமாக வந்து சில வேலைகள் பாருங்கள். நம்ம ஒரு உதாரணமாக சொல்லணும், எத்தனையோ திருமணங்கள் இன்றைக்கி நடக்குது, எல்லாமே வந்து கேமரா வேணும். இப்போ வீடியோ கேமராவில் எடுத்து எடிட்டிங் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான கேமரா எடுத்துட்டு நாலு பேர் நாலு திருமணங்களை ஆர்டர் எடுத்துகிட்டு போங்க, அதில் ஒரு சம்பாத்தியம் பண்ணுங்க, உங்களோட வீட்டு வாடகை கொடுங்க, உங்கள் வருமானத்தை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், தேடுங்க, சினிமாவை தேடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சினிமா கை கொடுக்கும். எதுவுமே இல்லாமல் பிளாங்காக சினிமா நமக்கு கை கொடுத்துரும், சினிமா நமக்கு கை கொடுத்துரும், சினிமா நமக்கு வாழ்க்கை கொடுத்துரும்னு பல பேர் வந்து என்ன ஆகுறாங்கன்னா சினிமா ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுறாங்க. சினிமாவுக்கு நீங்கள் அடிக்ஷன் ஆகக்கூடாது. சினிமா வந்து உங்களை என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு தூக்கி விடும், என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். உண்மையான திறமையான ஆளுங்களே அது கை விட்டதா சரித்திரம் இல்லை. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் தொலைச்சிடாதீங்க. சினிமாவை நம்பி உங்களுடைய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் தொலைக்கக்கூடாது.
ம். அதாவது சினிமாவில் ஜெயித்த ஒரு பேரை அடையாளமாக கொண்டு காணாமல் போன பல ஆயிரம் பேர் இருக்காங்க. அந்த பல ஆயிரம் பேரா மாறாம உங்கள் வாழ்க்கையை ஜெயித்து விடுங்கள். சினிமாவை உண்மையா
காணாமல் போன பல ஆயிரம் பேர் கிடையாது, காணாமல் போல பல லட்சம் பேர்.
பல லட்சம்.
புரியுதா உங்களுக்கு? அதுல நீங்களும் ஒரு ஆளா இருக்காதீங்க. ஜெயிச்சு காமிக்கிற ஒருத்தன் இருக்கான், பத்து பேர் இருக்காங்களா, அதுல ஒருத்தனா நீங்க வாங்க. அது வர வரைக்கும் நீங்க உங்க உங்களுக்கு ஒரு சைட் சப்போர்ட் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நடிகராக இருக்காரா, ஏதோ ஒரு சின்ன தொழில் வச்சுக்கோ, ஒரு பெட்டி கடை வச்சுக்கோங்க, ஒரு வாழைப்பழம் போடுற கடை வச்சுக்கோங்க. அதான் நீங்க தான் போய் வாழைப்பழம் விற்கணும் இல்லை, ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஒன்று வச்சுக்கோங்க, அதுலேருந்து வருமானம் ஒன்று வர வைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் இது செய்யுங்க. சினிமாக்குள்ளே இருந்தால் இப்போ அதாவது வந்து இப்போ நடிகராக இருக்கட்டும், இல்லை வந்து கேமராமேனாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், யார்ட்டும், சினிமாக்குள்ளேயே நிறையா கிளைகள் பிஸ்னஸ் இருக்குது. சின்ன ஒரு எடிட்டிங் எடிட்டிங் ஸ்டுடியோ வைக்கலாம், சின்ன ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோ வைக்கலாம், சின்ன ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற ஸ்டுடியோ வந்து ரெடி பண்ணி வாடகைக்கு எடுத்து அதை டெக்கரேட் பண்ணி அதை வாடகை கூடலாம். இப்படி நிறைய தொழில்கள் இருக்குது. எது அதாவது நீங்கள் சினிமா விட்டு வெளியில் தான் வரணும், சினிமா விட்டு ஹோட்டல் தொழிலில் தான் போய் நீங்கள் சர்வராக வேலை பார்க்கணும் அப்படின்னு கூட நான் சொல்லலை. சினிமாக்குள்ளே இருந்துக்கிட்டு சினிமா சார்ந்த விஷயங்களே செஞ்சுக்கிட்டு அதன் மூலமே ஒரு வருமானம் ஈட்டிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த தொழிலில் உங்களுக்கு என்ன இலக்கோ அதை நோக்கி ட்ராவல் பண்ணுங்க.
ஓ Okay sir.
நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
இப்போ இந்த நடிகர் பற்றி அபிநய் பற்றி பேச ஆரம்பித்தோம். பேசும்பொழுது அபிநய் போன்று இங்கு பல அபிநய்கள் இருக்கிறாங்க. பல அபிநய்கள் இருந்தா
இன்ன இன்னைக்கு இந்த இந்த அபிநயங்கிற நடிகர் வந்து தனுஷோட நடித்தார் இல்லையா? இந்த தனுஷ் வந்து இன்னைக்கு இந்த செய்தி பார்க்காம இருப்பாரா, உதவுவாரா? இது கேள்விதான். புரியுதா? உதவணும்னு நெசசிட்டி கிடையாது. ஆனால் மனிதாபிமானம் என்பது சினிமாவில் ரொம்ப கம்மி.
ஓகே சார். அதான் இப்போ இந்த அபிநய் போ அந்த அபிநய் போன்று பல அபிநய்கள் இருக்காங்க.
உண்மையும் அதான்.
சிலர் இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு பிறகு வெளிச்சத்துக்கு வர்றாங்க. அதனால் பேசும்பொழுது இதன் பின்னணியில் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டோரி இருக்குன்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லிடுறேன், சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது வந்து இப்போ சினிமா நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி சீரியலில் நடித்தா நமக்கு அடுத்து வந்து அதுவே தான் வாழ்க்கை ஆயிரும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம்.
அப்படி கிடையாது. நடிப்பு தானே. அன்னைக்கு உங்களுக்கு சீன் பிக் ஸ்க்ரீனில் உங்களுக்கு இடம் கிடைக்கல, உங்களை ஓரம் கட்டிட்டாங்க. அப்போ நீங்கள் வீட்டில் படுக்காதீங்க, நீங்கள் ஸ்மால் ஸ்க்ரீனுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஸ்மால் ஸ்க்ரீனுக்கு போனவங்கெல்லாம் வந்து பெரிய நடிகர்களாக வர முடியாது அப்படிங்கிறத நிறைய பேர் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சந்தானம் உடைச்சிட்டாரு, சிவகார்த்திகேயன் உடைச்சிட்டாரு, புகழ்னு ஒரு நடிகர் உடைச்சிட்டாரு, யோகி பாபுன்னு ஒரு நடிகர் உடைச்சிட்டாரு. ஸோ உங்களோட திறமை இருந்தால் அது ஸ்மால் ஸ்க்ரீனில் நடித்தா வர முடியாது, பெரிய ஸ்க்ரீனில் நடித்தா சின்ன ஸ்க்ரீன் போகக்கூடாது, இதெல்லாம் இல்லை. எல்லா ஃபார்முலாவையும் உடைங்க, சக்ஸஸ் பண்ணுங்க, அதுதான் முக்கியம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.